பெயரை எழுது. பெருசா எழுது. நமது தேசிய பறவையின் பேர் என்ன? எனது நமது தேசிய பறவையின் பேர் என்னது? மயில். Very good. அடுத்தது, அடுத்த ஆளு, நாலாவது யாரு? தேசிய மலர் எது? என்னது தேசிய மலர்? தாமரை. இந்த சைடு வந்து நின்று எழுதுமா. எழுது. என்னதுமா? ஆ, தாமரை எழுது. நமது தேசிய மலர் தாமரை. ரை எந்த ரை வரும்? பெரிய ரையா சின்ன ரையா? ஏய், சின்ன ரை வரும். ம், தாமரை. ம், வெரி குட். எல்லாம் கிளாப் பண்ணுங்க. அடுத்தது தாவுக்கு பக்கத்தில் என்ன வரும்? தாமரை. தேசிய விலங்கு எது? ஆ, நமது தேசிய விலங்கு எது? தேசிய விலங்கு எதுமா? எல்லாம் கிளாப் பண்ணுங்க. Very good. பழம், நமது தேசிய பழம் என்ன பழம்? வெரி குட். எல்லாம் கிளாப் பண்ணுங்க. பழம் மாம்பழம் என்ன கலர்ல இருக்கும்? ஆ, மாம்பழம். நமது தேசிய பழம் எது? நமது தேசிய பழம் எது? Very good. ஆலமரம். அடுத்தது நாலாவது யாரு? வாங்க, போ எழுது. நமது தேசிய மரம் எது? ஆலமரம். எல்லாம் கிளாப் பண்ணுங்க. அவன் சொன்னால எழுது. நமது தேசிய மரம் எது? ஆலமரம். எல்லாம் கிளாப் பண்ணுங்க. ஆடு, நமது தேசிய ஆடு, தமிழ்நாட்டோட ஆடு வந்து என்ன சொல்லுவாங்க? எந்த ஆடுமா? வரையாடு. எழுது. வெரி குட். கிளாப் பண்ணுங்க அவளுக்கு. எழுது. ஆ, வரையாடு எழுது. வெரி குட். கிளாப் பண்ணுங்க எல்லாரும்.
தேசிய விளையாட்டு எழுது. கபடியில் ஹாக்கி எழுது. கிளாப் பண்ணுங்க இவனுக்கு, எல்லாம் கிளாப் பண்ணுங்க. ஆ, எழுது எழுது. ஹாக்கி அங்கே இருக்கு பாரு, குத்தக்கூடாது. தேசிய விளையாட்டு எது? ஹாக்கி. எல்லாம் கிளாப் பண்ணுங்க. நமது தேசிய விளையாட்டு எது? தேசிய விளையாட்டு எதுப்பா? வெரி குட், எல்லாம் கிளாப் பண்ணுங்க.